அம்மாடி கனி, உங்கள் அண்ணன் கர்ணனுக்கும் முகுந்தனுக்கும் ஒற்றுமைனா என்னன்னு புரிய வைக்கணும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேர் ஒற்றுமை இல்லாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
நல்லது பாட்டி, நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இப்போ இந்த உலகம் போய்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் ஒற்றுமை இல்லாமல் தான் பொய்யா வாழ்கிறாங்க.
முகுந்தா, கர்ணா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, இந்த பாட்டிக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க
என்று பாட்டி கூறினார்.
கர்ணா, ஏதோ நம்ம பாட்டி நம்மளை கூப்பிடுற மாதிரி இருக்கு. அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுது போல. சீக்கிரம் வா, நம்ம போய் என்னான்னு கேட்கலாம்.
பாட்டி அழைத்ததும் கர்ணாவும் முகுந்தனும் பாட்டியை தேடி வந்தனர்.
பேராண்டி முகுந்தா, கர்ணா, இந்த பாட்டியனால் இந்த தென்னை மரத்தை உடைக்க முடியல. எனக்கு நம்ம வீட்டுக்கு விறகு வேணும். முகுந்தா, இந்த தென்னை மரத்தை கொஞ்சம் உட.
பாட்டி கூறியதை கேட்ட முகுந்தன் மரங்களை வெட்டினான். மரம் இரண்டு துண்டுகளாக வெட்டுப்பட்டு பிரிந்தது.
பரவாயில்ல முகுந்தா, சீக்கிரமே இந்த மரத்தை வெட்டிட்ட. சரி, இந்த தென்னை மரத்தை ரெண்டையும் ஒரே நிமிஷத்தில் வெட்டிக்காமி பார்க்கலாம். கண்டிப்பாக பாட்டி, நீங்கள் சொல்லி நான் வெட்டி கொடுக்காம இருப்பேனா? நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தென்னங்கன்று ரெண்டத்தையும் நான் ஒரே நிமிஷத்தில் வெட்டி உங்கள் கையில் கொடுக்குறேன்.
பாட்டி கூறியதை கேட்ட முகுந்தன் அந்த இரண்டு தென்னை மரங்களையும் ஒன்றாக வெட்டி எடுக்க வேண்டும் என்று அதிக நேரம் செலவிட்டு அந்த மரங்களை வெட்டினான். ஆனால் முகுந்தனால் மரத்தை வெட்ட முடியவில்லை.
நான் தனித்தனியாக மரத்தை வெட்டி கொடுக்குறேன் பாட்டி. என்னால் ரெண்டையும் ஒன்றா சேர்ந்து ஒரே நிமிஷத்தில் வெட்ட முடியல. அதனால் நான் தனித்தனியாக உங்களுக்கு வெட்டி தரேன். பேராண்டிங்களா, இதே மாதிரி தான் ஒற்றுமை. நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்தால் உங்களை ஊர் மக்கள் எடை போட்டு பார்த்துருவாங்க. நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் யாரனாலையும் இந்த மரத்தை மாதிரி வெட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. சரியா?
கண்டிப்பாக பாட்டி, இதை விட எளிமையாக ஒற்றுமையை பற்றி யாரனாலையும் சொல்ல முடியாது இந்த உலகத்துக்கு. கண்டிப்பாக உங்கள் பேச்சை கேட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மரத்தை மாதிரி என்றைக்கும் ஒற்றுமையாக இருக்கோம் என்று முகுந்தன் கூறினான்.